குமரிக்கடல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முட்டை வெறியர்கள் என்று சிலர் இருப்பார்கள். அந்த அடிப்படையில் இருப்பதில் நானும் ஒருவன். எப்படி முட்டையை நான் சாப்பிட போகிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறேன். பொதுவாக அசைவம் சாப்பிடக்கூடியவங்க முட்டை சாப்பிடுவாங்க. சைவம் சாப்பிடக்கூடியவங்க கூட முட்டையை சைவன்னு சொல்லி சாப்பிடக்கூடியவங்க இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு முட்டை வெறியர்கள் அதிகமான பேர் இருக்கிறார்கள். இப்போ இந்த முட்டையை எப்படி சாப்பிடணும், இந்த அவிச்ச முட்டையை எப்படி டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சரியா? முட்டையை அவிச்ச பிறகு ஒரு தட்டு தட்டி நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா உடைக்கும்போது ரொம்ப ஈஸியாக உடஞ்சி வரும். சரியா? இது எப்படி டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முட்டை கத்தி எடுத்து இதை கட் பண்ண போகிறேன். என்ன மாதிரி கையில் வச்சு கட் பண்ணாதீங்க, கட் பண்ணி உங்கள் கையை வெட்டிடாதீங்க. அடுத்தது என்னென்னா சால்ட். இந்த இருக்குது பார்த்தீங்களா சால்ட்டு. இந்த சால்ட்டை கொஞ்சமாக எடுத்து அந்த பார்த்துக்கிடுங்க. கொஞ்சமாக எடுத்து இந்த முட்டைக்கு மேலே லைட்டாக வச்சுருவோம். முட்டை இந்த முட்டையிலையும் வச்சுட்டேன் பாருங்கள். உப்பு வச்சுட்டேன். முட்டையை நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எனக்கு வேணும்னு கேட்குறான், நீ பிரிச்சு சாப்பிடு. அப்படி இருக்கா? நல்லா இருக்கா? நீங்களும் இதே மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள். இன்னும் முட்டையில் எத்தனை வெரைட்டிஸ் உண்டோ அதை ஒவ்வொன்றையும் நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வெரைட்டிஸ் எல்லாம் நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. பிள்ளைகளும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமாக பண்ணி கொடுங்க. முட்டையை ஒரே மெத்தடில் கொடு சாப்பிட்றத விட பல மெத்தடில் சாப்பிடுங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். மீண்டும் அடுத்த முட்டை வீடியோவோடு சந்திப்போம். மகிழ்ச்சி.